புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஈழத்தமிழர் விவகாரத்தில் அவர்களுக்கு குடியுரிமை வாங்கி கொடுக்குற விவகாரத்தில் நாங்கள் தான் முன் இருக்கிறோம், நாங்கள் தான் அவர்களுக்கான வழிகாட்டுதலை செய்கிறோம் அப்படின்னு சொன்ன திமுகனுடைய இரட்டை வேடத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்திருக்குது. திமுக இரட்டை வேடம் எங்கெங்க போடுது? ஈழத்தமிழர்களுக்கு ஒரே நாளில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் தானங்க நம்ம முத்தமிழறிஞர், படுத்துக்கிட்டே உண்ணாவிரதம் இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்தவர் தானங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவும் திமுக உடன்பிறப்புகள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மையும் நம்ப சொல்கிறார்கள். ஆனால் இந்த திமுகவை சார்ந்தவங்க இதுவரைக்கும் பாராளுமன்றத்தில் போய் அதுக்கான வேலையை எதையும் செய்யலை, ஒரு துரும்பை கூட கிள்ளி போடலைங்கிறது உண்மையாக வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அதை ஒரு வீடியோவை போட்டு விட்றேன் பாருங்க.
நீங்கள் செய்திருந்தால் எங்களுக்கு வாய்ப்பே வந்திருக்காதே. மேதகையா, தமிழ் அகதிகள் விஷயத்திலே நாங்கள் கால் புள்ளி முழு புள்ளியை கூட மாற்றவே இல்லை. எந்த அரசிலே டிஎம்கே அங்கம் வகித்தார்களோ அதே கொள்கையை நாங்கள் படியெடுத்தது போல் பின்பற்றி வருகின்றோம். மாற்றம் ஏதும் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு கடிதம் எழுதுங்கள், நாங்கள் பரிசீலிக்கிறோம். மேதகையா, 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 என்னிடம் இதுவரை இந்த டிஎம்கேவின் அனைத்து எம்பிக்களும் 4 முறை பல்வேறு காலங்களில் சந்தித்தார்கள். ஒன்றில் கூட தமிழகதிகள் பற்றி பேசவில்லை. ஆனால் கூறுவதோ ஏதாவது செய்யுங்கள், ஏதாவது செய்யுங்கள். நான் தான் கூறினேனே, நல்லதாக இருக்கும் என்றுதான் உங்களுடைய கொள்கைப்படி நடக்கிறோம். நீங்கள் எழுதி கொடுத்தால் நாங்கள் பரிசீலிப்போம்.
பார்த்தீங்களா? இதை நான் பேசலை, பாராளுமன்றத்தில் அமித்ஷா பேசுகிறாப்புல. அமித்ஷா பேசுறதெல்லாம் ஆதாரமாக கொண்டு வரலாம் தம்பி அப்படின்னு கீழே வந்து திமுக காரங்க உருட்டக்கூடாது, திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற சங்கி மையங்கள் உருட்டக்கூடாது. அந்த பாராளுமன்றத்தில் அவர் பேசுகிற பொழுது எல்லாத்தையும் ஆதாரமாக எடுத்து வைக்கிறாரு. ஒரே ஒரு திமுக காரரு, காங்கிரஸ்காரரு, ஒரே ஒருத்தவங்க கூட என்ன செய்யலை, எதிர்ப்பு தெரிவிக்கலை. அன்னைக்கு தேதியில் அதுக்கு அடுத்த பிறகு கூட எதிர்ப்பு தெரிவிக்கல. நீங்கள் 10 ஆண்டுகள் என்ன கொள்கையை பின்பற்றினீங்களோ அதே கொள்கையை நாங்கள் பின்பற்றுறோம், நீங்கள் சரியாக தான் செஞ்சிருப்பீங்க நம்பிக்கையில் உங்கள் மேலே ஃபாலோ பண்ணி தான் செய்கிறோம் அப்படின்றது தான் அமித்ஷாவினுடைய பேச்சு. இல்லைங்க நாங்கள் அப்படிலாம் செய்யலைங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கடிதமாவது எழுதுங்க, எங்களுக்கு இது மாதிரி ஈழத்தமிழர் விவகாரத்துக்கு அங்கிருந்து வந்தவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கடிதமாவது எழுதித்தாங்க திமுக சார்பில் அப்படின்னு கேட்குறாரு. இந்த நிமிடம் வரைக்கும் திமுகவிலிருந்து அதான் செய்யலை அப்படின்னா இவங்களோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிடுங்க. நாங்கள் தான் செஞ்சோம், ஈழத்தமிழருக்கு மறுவாழ்வு முகாம் நாங்கள் தான் கொடுத்தோம், நாங்கள் தான் எல்லா விஷயத்தையும் நட்டோம், நாங்கள் தான் பிடுங்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய கழக கண்மணிகள் கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, போர் நடந்ததற்கு எந்த கூட்டணி காரணம்? அந்த போர் தொடர்ந்து நடந்து பல உயிர்கள் பலி போறதுக்கு எந்த கூட்டணி கட்சி காரணமா இருந்தது?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொல் திருமாவளவன் சொல்றாரு, காங்கிரஸ் கூட்டணி அது கூடவே இருந்த திமுக கூட்டணி தான் காரணம்னு சொல்றாரு. அதுக்கான ஆதாரம் வேணாலும் சொல்லுங்க, போட்டு விடுறேன். ஒவ்வொரு முறையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை உறுதி செஞ்சிருக்குது. இப்போ பாராளுமன்றத்திலையும் அமித்ஷா உறுதி செஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி என்ன செய்யுது, திமுக காரங்க இது வரைக்கும் ஒரு கடிதம் கூட எழுதுனது கிடையாது. இனிமேலாவது உங்களுக்கு வேண்டாம் ஒரு கடிதம் எழுதுங்க, அதை பரிசீலிக்கிறேன். ஒரு அரசாங்கம் கேட்குது, ஒரு மாநிலத்தோட அரசாங்கம் கேட்குது, அதனுடைய பிரதிநிதிகள் கேட்கிறாங்கன்னு சரியா பரிசீலிக்கிறோம், அதை நம்ம நடைமுறைப்படுத்துற முயற்சி செய்யறோம்னு சொல்றாங்க. இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும், இங்க காங்கிரஸ், திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் அது சார்ந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் எப்போதும் ஈழத்தில் நடந்த அந்த படுகொலைகளை ஆதரிக்குது. அங்க நடந்தது மனித கொலைகளை எல்லாத்தையும் ஆதரிக்குது. அது இல்லைன்னு மறுத்து பேசுறதுக்கு அவங்கள்ட்ட நேர்மை இல்லை. அதனால என்ன செய்யுது, ஆப்போசிட்ல தமிழ், தமிழர், தமிழர் விடுதலைன்னு பேசக்கூடிய கட்சிகளை, இயக்கங்களை எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க, கேலி செய்யறாங்க. அவர்களை கேலி செய்து இந்த அரசியல் இப்படி ஒரு பிரச்சனையே நடக்கலைங்க, அங்கே பல பேர் சாகவே இல்லைங்க, அங்கே எல்லாரும் சுகமாக இருக்கிறாங்க அப்படின்றது போல காட்டுறதுக்கு முயற்சி செய்யுது. அங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குன்ற மாதிரி காட்ட ஆரம்பிச்சா மறுபடியும் மக்கள் விழிப்புணர்வு அடைவாங்கன்னு சொல்றதுக்காகத்தான் திரையுலக பிரபலங்களை அரசியலுக்குள்ள இறக்கி அரசியல் போக்கையே திசை திருப்புது. எப்போதும் நமக்கு சாராயத்தை ஊற்றி கொடுத்து குடிகாரர்களை வச்சிருக்குது. அன்று பெருந்தலைவர் காமராஜரை வீழ்த்துறதுக்காக கொடுத்த இலவச அரிசி இன்றும் தொடர்ந்துகிட்டு இருக்குது. சரி, என்மான கருத்துக்களை சொல்லிட்டேன். திமுக உண்மையில மக்கள் நல்லது செய்தா கெடுதல் செய்தாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கிடுங்க. ஆனா பாராளுமன்றத்தில் இவர்கள் எதிர்க்கிறதா சொன்ன கட்சி உண்மையை போட்டு உடைச்சிருச்சு. நாங்கள் ஈழத்தமிழர் விவகாரத்தில் என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி என்ன முடிவு எடுத்ததோ அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை தொடர்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். உங்களுக்கு அதுல எதுவும் மாற்றம் செய்யணும்னா உங்கள் சட்டமன்றத்துல இருந்து சரி, உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரி, ஒரு கடிதம் எழுதுங்கன்னு கேட்குது. ஒரு கடிதத்தை கூட எழுதி அனுப்ப முடியாத சூழ்நிலைக்கு திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கூட்டணிகள் இருக்குமே. ஆனால் அந்த கூட்டணி கட்சிக்கு மண்டையை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுத்து ஒரு கூட்டம் அலையுதுன்னா அவங்க எவ்வளவு பெரிய அயோக்கிய இதாக இருப்பாங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. தமிழ், தமிழர், தமிழர் விடுதலை, தமிழர்களுக்கான அரசு வேலைவாய்ப்பு, தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும், இந்த மாதிரியெல்லாம் பேசுனா இன்னும் கொஞ்ச நாளில் அது தமிழ்நாட்டில் தேச துரோக விஷயமா பார்க்கப்படும். உண்மையிலே கொஞ்ச நாளில் வந்துடும். ஏன்னா இங்கே நாங்கள் 40 விழுக்காட்டுக்கு மேலே நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கான மொழியை படிக்கிறதுக்கான அங்கீகாரம் கொடுங்கன்னு இங்கே தமிழ்நாட்டில் வசிக்கிற பிற மொழியாளர்கள் போராட்டம் பண்ணுறான். எங்களுடைய தாய்மொழியில் SSLC பரீட்சை, +2 பரீட்சை எழுதுறதுக்கான வாய்ப்பை கொடுங்கன்னு, பள்ளிக்கூடம் கட்டுங்க வாய்ப்பை கொடுங்கன்னு இங்கே இருக்கிற தமிழ் பேசும் பிற மொழியாளர்கள் என்ன செய்யறான், போர்க்கொடி உயர்த்துறான். இன்னும் ஒரு 25 ஆண்டுகள் போச்சுன்னா நாங்கள் எண்ணிக்கையில் 60% இருக்கிறோம், நாடு எங்களுது, தமிழை இங்கே சிறுபான்மையாக இருக்கிற தமிழர்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கறத விட்டுட்டு பெரும்பான்மையாக இருக்கிற எங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுங்கன்னு பேச ஆரம்பிச்சிடுவாங்க.
அதுக்குள்ளார முழிச்சுக்கோங்க. தமிழ்நாட்டை தமிழன் ஆளணுமா வேண்டாமாங்கிறத உங்களுடைய ஒவ்வொரு வாக்குகளும் முடிவு செய்யணும். நான் போடுற ஒரு ஓட்டு தானப்பா, அதில் என்னப்பா மாறிட போகுதுன்னு நினைக்காதீங்க. ஒரு ஓட்டை ஒரு உலகத்தையே மாற்றுறதுக்கான விஷயமா மாற்ற முடியும். ஒரு ஒருத்தரும் திருந்தினா, ஒரு வீட்டில் ஒருத்தர் திருந்தினா அந்த குடும்பத்தில் இருக்கிற இன்னொருத்தர் திருந்ததுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நாங்கள் பெருசாலாம் உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்கல. தமிழ்நாட்டை தமிழர் ஆளணுமா வேண்டாமா, இதுதான் என்னுடைய ஒரே கேள்வி. இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு தமிழர் இல்லையாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கோங்க. நான் யாரையும் இவர் அவருன்னு சொல்ல விரும்பலை. எவர் தமிழர்ன்றதை நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆளணுமா வேண்டாமாங்கிறதுல தான் உங்களுடைய கேள்வி இருக்கணுங்கிறத நான் மறுபடியும் உங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இங்கே எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களால் வெறும் 10 ரூபாயில உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? முடியும். அதுவும் எங்களோட நாம் மீடியான்ற வெப்சைட்டில் உங்களோட பிஸ்னஸை வெறும் 10 ரூபாயில ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.